பட்டு பேல இதே வேலை தானா உனக்கு?
இங்க வா பாப்பா, இங்கிட்டு பாப்பா, இங்க பாரு, காதை மட்டும் திருப்பாத, இங்க பாரு.
அவ்வோ பேரை சொல்லி கூப்பிட்டா திரும்ப மாட்டேங்கிறவ.
அப்பு கிஷோர்
கிஷோரே கிஷோரே. காலையில் காலையில் இப்படி தாங்க நடக்குது. பார்த்துட்டு நாங்கள் சிரிக்கிறது தான் வேலை எங்களுக்கு.
அடிச்சிங்க அடிச்சிங்க ரெண்டு பேரும்.
என்ன ஆட்டம்!
போடுறா பட்டு.
இந்த பாய் படுற பாட்டை பாரு. ஏ போதும் போதும், பயப்புட்டுறாங்க.
இரு இரு இரு.
உன் கண்ணை வந்து நோண்டி போடும்.
வணக்கம்.
உள்ள ஒரு ஆள் இருக்கா?
ரங்கன் மங்கி ஸ்டைல்.
ரொம்ப ஆட்டாத கிஷோர், பாவம். கண்ணம்மா என்ன விளையாட்டு?
கடிச்சு விளையாடுறோம்.
கடிச்சு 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 விளையாடுறீங்களா?
கடிச்சி கடிச்சி விளையாடுறோம்.
கடிச்சு கடிச்சு விளையாடுறீங்களா? கடிச்சு கடிச்சு.
கடிச்சு கடிச்சு விளையாடுறோம்.
இது உள்ள யார் இருக்கா? பொறு பொறு பொறு. இந்த உள்ள யார் இருக்கா தெரியுமா?
பட்டு
ஐயோ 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 ஐயோ.
நெருப்பு நெருப்பு தோழி இவன் நெருங்கி வந்த
என்னடா பண்ற?
ஐயா
என்ன பண்ற? ஏய் என்ன பண்ற?
பிடிச்சி கண்ணை பிடிச்சி நோண்டி விட்ற, கிட்ட போகாதீங்க.
என்னடா பண்ற? என்னடா பண்ற?
நெருப்பு நெருப்பு தோழி இவன் நெருங்கி வந்த கோழி.
இல்லை நீங்க என்ன மாத்தி மாத்தி சண்டை போடுவியா பட்டு நீ? ஒருத்தர் சும்மா இருக்கக்கூடாது. ஐயய்யா ஐயய்ய.
சிப்பி சப்பா சப்பா ரப்ப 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 ரப்பா.
என் இடத்துக்குள்ள நீ எப்படி போறான்னு அடிக்கிறான்.
ம் ம் இங்கே பாரு, இங்கே பாரு. இதே வேலை தான்.
வர்றா என்னடி? ஏ நீனே எனக்கு சண்டை போட கிளம்பிட்ட? அமைதியாக அங்கனைக்கு அங்கன தூங்குற நீ. போங்க போங்க, நடப்பது நடக்கட்டும், ஆடுங்க ஆடுங்க.
நடப்பதெல்லாம் நன்மைக்கு.
இந்த நேரத்தில் நீ கையையோ மூஞ்சையோ கொண்ட காமிச்ச கீறு கீறுன்னு கீறி அள்ளி வச்சிருவாங்க.
படுத்துச்சப்பா. இங்க பாருங்க வெள்ளமாட முடிஞ்ச காமிக்க மாட்டேன் காமிக்க.
ஐயே
அம்மா ஆளுக்கு ஆளு மண்டையில வந்துட்டாங்க.
ஏ இவ்வ காலா அவ்வ பிடிக்க, அவ்வ மண்டை இவ்வ பிடிக்க. ஐயா என்ன ஒரு சண்டை. ஆ முடிஞ்சு போச்சா? எப்படி நான் விடுவேன் சண்டையை? வந்த சண்டையை விட மாட்டேன். இவ எதுக்கு என்னோட சண்டைக்கு வந்தா?
நீயும் சண்டைக்கு போக மாட்டேன், அந்த சண்டையை விட மாட்டேன்.
என்ன?